நான் வருகிறேன். என் தீர்ப்பும் என் கிருபையும் ஒன்றாய் வரும்.
கேளுங்கள், கர்த்தருடைய வருகையை ஏங்கும் ஆன்மாக்களே, அவர் நெருங்கிவிட்டார். தேவன் இருளையும் ஒளியையும் பிரித்தார், நன்மையையும் தீமையையும் பிரித்தார், ஆணிலிருந்து பெண்ணை பிரித்தார், இஸ்ரேலை இரண்டாக பிரித்தார், இரட்சிப்பையும் இரண்டாக பிரித்தார். யூதர்களால் உலகிற்கு வந்த இரட்சிப்பு. மேலும் அவர் தமது ராஜ்யத்தின் மக்களை இரண்டாக பிரித்தார், தேவனை துதிப்பவர்களாகவும் ஆட்சியாளர்களாகவும். தேவனுடைய வருகை எப்படி இருக்கும் எனில், பச்சை புல் விட்டதை வெட்டுக்கிளி தின்றது, வெட்டுக்கிளி விட்டதை பச்சை கிளி தின்றது, பச்சை கிளி விட்டதை முசுக்கட்டை பூச்சி தின்றது. யோவேல் ஒன்று நான்கு. இது இஸ்ரேலருக்கே அல்ல, யூதர்களால் இரட்சிப்பை பெற்ற அனைவருக்கும். அவர் சல்லடையிட்டு பிரித்தெடுப்பார். பச்சை புழு என்பது கலவரம், வெட்டுக்கிளி என்பது போர், பச்சை கிளி என்பது இயற்கை பேரழிவு மற்றும் பஞ்சம், முசுக்கட்டை பூச்சி என்பது மரணத்தை தரும் நோய்கள். இதிலிருந்து தப்பி பிழைப்பவன் யார்? இவை தேவன் விதைத்த கோதுமை கதிர்களுக்கு எதிராக எழும் யுத்தம். தேவனால் வாழ்ந்தவனும் தேவனால் சாகிறவனும் பாக்கியவான். ஆனால் அவரின் தீர்ப்புக்குள் விழுபவர்களுக்கு ஐயோ! ஆபகூக் மூன்று மூன்று முதல் பதிமூன்று வரை. இது பாடல் அல்ல, ஒரு ஆன்மீக ரகசியம். தேவன் தேமானிலிருந்தும் பரிசுத்தர் பாரானிலிருந்தும் இறங்கி துஷ்டனின் வீட்டின் தலைவரின் தலையை வெட்டுகிறார். சபை என்பது நம் ஆத்மா என்றால் வீடு நம் சரீரம் அல்லவா? மீகா ஆறு ஏழு. தேவன் தன் கர்ப்பக்கனியை இஸ்ரேலரின் ஒற்றுமைக்காக கொடுத்தார். ஆனால் அவர் இன்றும் நம்மிடம் கேட்கிறார், நீதியாய் நட, தயை செய், தாழ்மையுடன் நட என்று. கிறிஸ்துவை பாருங்கள். அவர் செல்வந்தருக்கும் கல்விமான்களுக்கும் வேதவியலாளர்களுக்கும் எதிராக நின்றார். ஆனால் ஆதரவற்றோருக்கும் விதவைகளுக்கும் திக்கற்றோருக்கும் நண்பனாக இருந்தார். பிற மதத்தவரையும் புறஜாதியாரையும் ஏற்றார். ஆனால் மதத்தில் அடிமையாயிருந்தவர்களால் சிலுவையில் அறையப்பட்டார். அவரின் மரணம் நமக்கான விடுதலை. இன்று நாம் அவரைப் போல் நண்பர்களை ஏற்றுக்கொள்கிறோமா? சிலுவை என்பதன் அர்த்தம் வழிகாட்டி. நாம் வழிகாட்டிகளாக இருக்கிறோமா? உங்கள் நகர்ப்புற பேருந்து நிலையங்களில் கைவிடப்பட்டோரின் குரலை கேளுங்கள். அவர்களுக்கு ஆடைகள் கொடுங்கள், உணவு பகிருங்கள். இதுவே கிறிஸ்துவின் இதயத்தை மகிழ்விக்கும் வழி. ஏழைகள் வாழ கடினப்படுகிறார்கள். செல்வந்தர்கள் சேர்க்கவும் சேர்த்ததை பாதுகாக்கவும் கடினப்படுகிறார்கள். மதம், ஏற்றத்தாழ்வு, பண வேறுபாடு நீங்காதவரை இந்த பூமி தேவனுக்கு பொருளற்ற கோள், ஒரு கேயாஸ் தான். அவர் அதை அழித்து புதுப்பிப்பார். அந்த நாள் ஆமோஸ் ஐந்து பதினொன்பது படி ஒருவன் சிங்கத்துக்கு தப்பி ஓடி கரடியை சந்தித்தது போல், வீட்டிற்குள் வந்து சுவர் மேல் கையை வைத்து பாம்பு கடித்தது போல் இருக்கும். யாரும் தப்பிக்க முடியாது. மனித நாகரிகத்தின் உச்சம் ஓரினச் சேர்க்கை, கலப்பின உயிர்கள், கலப்பின உணவுகள். இவை பழைய உலகத்தின் பாவங்கள் மீண்டும் திரும்பியவை. நம் அழிவின் நிச்சயமான அடையாளம் இது. ஆனால் இதோ நம்பிக்கை. திக்கற்றோருக்கும் கைவிடப்பட்டோருக்கும் உதவுங்கள். கிறிஸ்துவின் வழியில் துறவ வாழ்வை தொடங்குங்கள். அவரைப் போல் வாழுங்கள். ஒரு கொரிந்தியர் ஏழு இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்து ஒன்று வரை படித்து பாருங்கள். அதன் ஆன்மீக கருத்து கணவன் மனைவி இருவரும் இன்ப துன்பங்களுடன் இருந்தாலும் துறவ வாழ்க்கையை வாழ அறிவுறுத்துகிறது. நாம் இயல்பான பாவ வாழ்க்கைக்கு செத்து நீதியின் ஆன்மீக வாழ்க்கைக்காக பிழைத்திருக்கிறோம். ஞானத்தை கேளுங்கள், கொடுக்கப்படும். நீதியை தேடுங்கள், கண்டடைவீர்கள். தூய ஆன்மீக கதவை தட்டுங்கள், திறக்கப்படும். நாங்கள் சும்மா இருப்போம், தேவன் எங்களுக்காக யுத்தம் செய்வார் என்று சொல்கிறவர்களே கேளுங்கள். தேவனின் கை உங்களை தண்டிக்க புறப்பட்டு விட்டது. ஒரே குமாரனின் பிதாவுக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். பிறருக்கு பகிருங்கள். நன்றி.
அவர் மீண்டும் வருகிறார். நீங்கள் மறந்ததை நினைப்பூட்டி தண்டிக்க நானே. நீங்கள் தயாரா? ஒரே ஞானிக்கும் ஒரே பரிசுத்தருக்கும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக.